பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரம் உண்டாகக்கடவது.
எந்நேரமும் ஆராதனையும்
இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகனே, வார்த்தை உலகில் வந்தாய். வானமும் பூமியும் ஒழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது.
வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது.
வானமும் பூமியும் ஒழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது.
வானமும் பூமி அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாள் அழியாது.
இயேசுவே தன்னை உயர்த்துவான் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவான் உயர்வடைவான் என்று சொன்னதால் நான் வந்தேன்.
இயேசுவே உயர்வடைவான் என்று சொன்னதால் நான்
நீர் வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பாய் வாழ்ந்திருப்பேன்.
நீ வாழ்ந்ததா அன்பை கண்டேன், அன்பால் வாழ்ந்திருப்பேன்.
இயேசுவே என் ராஜனே, வார்த்தை வழங்க வந்தாய்.
இயேசுவே ராஜனே, வழங்க வந்தார்
தேவனே என் தெய்வீகனே, வார்த்தை உலகில் வந்தாய்.
தேவனே, உலகில் வந்தார்.
அவர்கள் வாயினின்று என் மந்தையை மீட்பேன், அவை இனி அவர்களுக்கு உணவாகா. இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். மானிடா, இஸ்ராயேலின் ஆயர்களுக்கு எதிராக இறைவாக்கு உரை. அவர்களுக்கு இறைவாக்கு உரைத்துச் சொல். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: தாங்களே மேய்த்து கொள்ளும் இஸ்ராயேலின் ஆயர்களுக்கு ஐயோ கேடு. ஆயர்கள் மந்தையன்றோ மேய்க்க வேண்டும். நீங்கள் கொழுப்பானதை உண்டு ஆட்டு மயிராடையை உடுத்தி மந்தையில் சிறந்ததை அடிக்கிறீர்கள், மந்தையையோ மேய்ப்பதில்லை. நீங்கள் நலிந்தவற்றை திடப்படுத்தவில்லை, பிணியுற்றவற்றிற்கு குணமளிக்கவில்லை, காயமுற்றவற்றிற்கு கட்டுப்போடவில்லை, வழி தப்பியவற்றை திரும்ப கூட்டி வரவில்லை, காணாமல் போனவற்றை தேடவில்லை. ஆனால் அவற்றை கொடுமையுடனும் வன்முறையுடனும் நடத்தினீர்கள். ஆயன் இல்லாமையால் அவை அலைந்து திரிந்தன.
பூவுலகில் எவ்விடத்திலும் என் மந்தை சிதறுண்டு போனது. அதை தேடவோ கூட்டிச் சேர்க்கவோ எவரும் இலர். எனவே ஆயர்களே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். என் ஆயர்கள் என் மந்தையை தேடவில்லை. என் மந்தையை அவர்கள் மேய்க்காமல் தாங்களே மேய்ந்து கொள்கிறார்கள். எனவே ஆயர்களே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். நான் ஆயர்களுக்கு எதிராக இருக்கிறேன். என் மந்தையை அவர்களிடமிருந்து திரும்பி பெற்றுக்கொள்வேன். மந்தை மேய்ப்பினின்று அவர்களை நீக்கிவிடுவேன். எனவே தாங்களே மேய்த்து கொள்ளும் அவர்களும் இனி என் மந்தையை மேய்க்க மாட்டார்கள். நானே என் மந்தையை தேடிச் சென்று பேணி காப்பேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி. ஆண்டவர் எனது நல்லாயன், ஆகவே எனக்கொரு குறையும் இராது.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நான் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
ஆண்டவர் எனது நல்லாயன், ஆகவே எனக்கொரு குறையும் இராது. அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் இயேசு கூறியது, விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விடியற் காலையில் வெளியே சென்றார். அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாட்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்திற்கு அனுப்பினார். ஏறக்குறைய காலை ஒன்பது மணிக்கு அவர் வெளியே சென்ற பொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதை கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய பனிரெண்டு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய ஐந்து மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதை கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்திற்கு போங்கள் என்றார். மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம் வேலையாட்களை அழைத்து, கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார். எனவே ஐந்து மணி அளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்று கொண்டனர். அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதை பெற்றுக்கொண்ட போது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து, கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலைப்பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கி எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீரே என்றார்கள். அவரோ அவர்கள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்க கூடாதா? அல்லது நான் நல்லவனாயிருப்பதால் உமக்கு பொறாமையோ என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். Are you envious because I am generous? நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஈசன் அளவும் பெருமையும் ஆர் அறிவாரோ? இறைவனுடைய ஞானத்தை யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. அவருடைய ஞானம் ஆழ்ந்த வல்லமை உடையது. அதைத்தான் புனித அகுஸ்தினாருக்கு ஒரு காட்சி கொடுக்கப்பட்டது. அவர் கடற்கரை ஓரத்திலே எப்படி இந்த மூ ஒரு இறைவன் சாத்தியம், மூன்று பேர் ஆனால் ஒருவர் என்பது சத்தியம், அது எப்படி சாத்தியம் என்பதை ஆழ்ந்து யோசித்துக் கொண்டு கடற்கரையிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஒரு சிறுவன் வானதூதரை போல ஒரு சின்ன கிழிஞ்சலிலே கடற்தண்ணீரை மொண்டு வந்து ஒரு சின்ன குழியிலே ஊற்றிக்கொண்டே இருக்கிறான். அவன் செய்வதை பார்த்து அகுஸ்தினாருக்கு ஆச்சரியம். தம்பி, என்ன செய்கிறாய்? அந்த பையன் சொல்றான், இந்த கடல் தண்ணி எல்லாம் இந்த குழியில கொண்டாந்து ஊத்த போறேன், ஊத்திக்கிட்டு இருக்கிறேன். முடியுமாப்பா? கடல் எவ்வளவோ பெரிது, இந்த குழி சின்னது, நீ கையில வச்சிருக்கிற கிழிஞ்சலும் சின்னது, இதுல மொண்டு மொண்டு கொண்டாந்து ஊத்துறியே, இது சாத்தியமாகுமா? அப்பொழுது அந்த சிறுவன் சொன்னான், உம்முடைய மூளையிலே இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீரே, அது சாத்தியம் என்றால் இதுவும் சாத்தியம் என்று சொல்லி சிறுவன் மறைந்து விட்டான். இப்பொழுது அந்த திருமந்திரத்தினுடைய வரிகளை கவனியுங்கள். ஈசன் அளவும் பெருமையும் ஆர் அறிவாரோ? ஈசனுடைய பெருமையை, அவருடைய கருணையை யாரும் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. ஓரளவு தெரிந்து கொள்ள முடியும், ஓரளவுதான் நம்மால் கிரகித்து கொள்ள முடியும். ஏனென்றால் ஆண்டவர் வல்லமையுள்ளவர். Great is your name, O Lord. ஆண்டவரே, நீர் எவ்வளவோ பெரியவர். சங்கீதம் எட்டு. Then sings my soul, my Savior, how great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. ஆண்டவரே, உம் பெருமையும் மகிமையும் என்ன? ஆ, ஆ, ஆ.
ஆஹ் பிள்ளைங்களுக்கு விளையாட்டா ஒரு கேள்வி கேட்பேன், இது என்ன சங்கீதம்? சங்கீதம் நம்பர் எத்தனை? சங்கீதம் எட்டு. எட்டுன்னு தெரியலன்னா தலையில ஒரு கொட்டு. மறப்பாங்களா பிள்ளைங்க? மறக்க மாட்டாங்க. நீங்களும் கேட்டீங்களா? மறக்காதீங்க. இப்ப ஒரு சிலர் இடறல் படலாம். என்ன அது, நற்கருணையை வச்சுக்கிட்டு பைபிளை படிச்சுட்டு திருமந்திரத்திலிருந்து ஃபாதர் படிக்கிறாரே, ஏன் நம்ம பைபிள்ல இல்லையா அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த சங்கீதம் எட்டு தெரியுமா? நான் ஆங்கிலத்திலையும் பாடினேன், தமிழ்லையும் பாடினேன், சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த சங்கீதம் எட்டு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க இடரல் படுவதற்கு கொஞ்சம் மார்ஜின் கொடுக்கலாம். ஆனால் அதுவும் தெரியாது, இதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனா இதெல்லாம் எதுக்கு? எவைகளெல்லாம் இறைவனை பற்றி சொல்லுகின்றனவோ, ஆழமாக நம் உள்ளத்தில் பதிய வைக்கின்றனவோ அவைகளை தெரிந்து கொள்வோம். ஆண்டவரை இன்னும் அதிகமாக புரிந்து கொள்வோம். இயேசுமா காவியம். அளவு என்பது படியை அளப்பவன் விருப்பம். அதை இச்சையென்றும் பிச்சையென்றும் கொச்சைப்படுத்தி சர்ச்சை செய்தல் துச்சமாகும் அச்சன் அவையில. அருமை. கணக்காய் நிர்ணயிக்கப்படுவதில்லை கருணை. கருணையே கூலி எனப்படுவதால் அதுவும் நிர்ணயிக்கப்படுவதில்லை காலமும் இடமும் கருதி. இயேசுமா காவியம். அளவு என்பது படியை அளப்பவன் விருப்பம். இந்த படி அளக்கிறவங்க இந்த படியை வச்சு ரொம்ப நாணயமா அளக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்கேல் அல்லது ஒரு மரப்பலகையை வச்சு மேல அதை அப்படியே வலிப்பாங்க. கையிலேயே கூட வலிப்பாங்க. கையிலே வலிக்கும் பொழுது தனக்கு பிடிக்காதவங்க, தன்னை திட்டுனவங்க, தனக்கு எதிரி பங்காளி யாராவது வந்து கூலி வாங்க வந்தாங்கன்னா இந்த ஒரு கையை அழுத்தி இப்படி வச்சுக்குவாங்க. கையை அழுத்தி வச்சு இப்படி தள்ளுவாங்க, இன்னும் கொஞ்சம் தானியம் கீழே போட்டும். இது அவனுடைய கருணை, அவனுடைய படி அளத்தல். இறைவனுடைய படி அளத்தல் எப்படியாம்? அமுக்கி குலுக்கி சரிந்து விடும் அளவுக்கு ஆண்டவர் படி அளப்பார். ஆகவே கணக்காய் நிர்ணயிக்கப்படுவதில்லை கருணை. இவ்வளவுதான் கருணை காட்டுவேன், இதுக்கு மேல இல்லை என்று சொல்ல முடியாது. அளப்பரிய தன்மை கடவுளுடைய தன்மை. கிராட்டிடியூட்டஸ் லவ் என்று ஆண்டவருடைய அன்பை சொல்லப்படுவது உண்டு.
எத்தகைய நிபந்தனையுமின்றி நம்மை அன்பு செய்பவர் இறைவன். பாரபட்சம் இல்லா பரமன் சபையில் முந்தி பிந்தி என்பதே இல்லை பந்தியில். பாரபட்சம் இல்லா பரமன் சபையிலே. You got to get up early if you want to take in God. Everyone wants to be the first note and we race one another. But early does not have to mean first. If I am in the middle of the piece or at the end, surely that is the right time and I can give myself as fully as if I were the first note. இறைவனை சுதந்திரித்துக் கொள்ள நீ அதிகாலையிலேயே எழ வேண்டும். மறுபடியும் சொல்றேன், இறைவனை சுதந்திரித்துக் கொள்ள நீ அதிகாலையிலேயே எழ வேண்டும். மாலை போட வரீங்களா? காலையில ஏஞ்சு குளிச்சு சுத்தமாகி இந்த வழிபாட்டில் பங்கேற்க வாருங்கள். கிறிஸ்தவர்களாக இருந்தால். கிறிஸ்தவங்க இல்லையா, முடிகிற சமயத்துல வாங்க. ஏழு மணிக்கு மாதா குடிலில ஜெபித்து உங்களுக்கு அந்த ஜெபமாலையை அணிவிப்போம். அதிகாலையில் நீ எழ வேண்டும் இறைவனை சுதந்திரித்துக் கொள்ள. ஒவ்வொருவரும் தான் முதன்மையாக இருக்க வேண்டுமென போட்டியிடுகின்றனர். போட்டி நிறைந்த உலகம் இது. ஆனால் அதிகாலையில் என்பது எப்பொழுதும் முதன்மையானதாகவே இருக்க வேண்டியதில்லை. ஃபர்ஸ்ட் வரணும்னு தேவையில்லை, அந்த நேரத்துக்கு வரணும். அதுக்குன்னு சில பேர் கரெக்டா ஆறு முப்பத்தஞ்சுக்கு வராங்களே, சரியில்லை. பிதாசுதன் திருப்பலி மட்டும் கண்டா போதும், அப்புறம் சென்று பாருங்கள் பூசை முடிஞ்சு ரைட் அபவுட் டன் போயிடுது, சரியில்லை. வரது லேட், லேட்டில் ஃபர்ஸ்ட், போற போறதுலையும் ஃபர்ஸ்ட். இறைவனுக்கு நேரத்தை கொடுப்பதற்கு சோம்பேறித்தனம் அல்லது சுருக்கி கொள்ளுகின்ற கஞ்சத்தனம், கருமித்தனம். இறைவனுக்கு நேரம் கொடுக்கலையா வேற எங்கேயாவது புட்டுக்கும். நீ இறைவனிடம் தாராளமாக இரு. நான் ஒரு துண்டின் இடையில் இருந்தாலோ அல்லது கடையில் இருந்தாலோ அதுவே சரியானதாய் இருக்கலாம். ஏனெனில் அதுவே முதன்மையான இடத்திற்கு இட்டு செல்லலாம். ஆகவே இப்பொழுதெல்லாம் முன்னதாகவே வந்து நாம் இறைவனை பெற காத்திருக்க வேண்டும். So the last will be the first and the first will be last. Matthew இருபது பதினாறு. யார் இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற நற்செய்தியில இறைவன் இரக்கத்தோடு எல்லாருக்கும் சமமான கூலி கொடுக்கின்றார். தாமதமாக வந்தவருக்கும் சரி, முன்னதாக வந்தவருக்கும் சரி. ஆக இங்கு நற்கருணை இருக்கிறார். நற்கருணை பெட்டியில் இருப்பது ஆர்டினரி பிரசன்ஸ், அங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டிருப்பது எக்ஸ்ட்ராடினரி பிரசன்ஸ். அந்த ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, may I serve you and my neighbor with a glad and generous heart, not looking for how much I can get, but rather looking for how much I can give.
ஆண்டவராகிய இயேசுவே, மகிழ்ச்சியோடும் தாராள மனநிறைவோடும் உமக்கும் உம் அயலாருக்கும் ஊழியம் புரிவேனாக. பிறரிடமிருந்து எவ்வளவு பெறுகின்றேன் என்பதை விட பிறருக்கு எவ்வளவு கொடுக்க முடியும் என்பதை உணர்ந்து செய்வேனாக. நீர் எமக்கு கொடுத்த அளப்பரிய அளவில்லாத அருள் பெருக்கிற்காக, கருணை கடாட்சத்திற்காக நன்றி கூறுகின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
ஆமென். நீயே எந்தன் தெய்வம், நீ இன்றி வேறேது சொந்தம், நீயே எந்தன் தெய்வம். ஆயிரம் மனிதரில் என்னை தேடினாய், அன்பெனும் சிறகினுள் என்னை மூடினாய். கண்ணென காத்திட எந்த நெஞ்சில் வா வா, கவலையின்றி நான் வாழ என்னில் எழுந்து வா. நீயே எந்தன் தெய்வம், நீ இன்றி வேறேது சொந்தம், நீயே எந்தன் தெய்வம். விடியுமோ பொழுதென விழிகள் கலங்கலாம், வீணென என் மனம் சோர்ந்து போகலாம். துணை வரும் அருளினால் என்னை தாங்க வா வா, துயரின்றி என் விழி மெல்ல மூட நீ வா, நீயே எந்தன் தெய்வம், நீ இன்றி வேறேது சொந்தம், நீயே எந்தன் தெய்வம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.